சென்னை பெருநகர மாநகராட்சி கூட்டம் ரிப்பன் மாளிகையில் மேயர் பிரியா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. சென்னை பெருநகர மாநகராட்சி கூட்டத்தில் பேசிய நூற்று ஒன்பதாவது மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் தெரிவிக்கும்போது, நுங்கம்பாக்கம் சுரங்கப்பாதை பல மாதங்களாக பழுதடைந்துள்ளதாகவும் அப்பணியை சீரமைக்க இம்மாமன்றத்தின் மூலம் பலமுறை கோரிக்கை வைத்தும் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அப்பகுதியில் உள்ள மக்கள் மட்டுமல்ல பல்லாயிரக்கணக்கான மக்கள் பயணிக்கின்றனர். அப்படி இருக்கும் பட்சத்தில் எனது அன்பான வேண்டுகோளாகவும் இந்த சுரங்கப்பாதையை சீரமைக்க நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என மேயர் அவர்களுக்கும் துணை மேயர் அவர்களுக்கும் ஆணையாளர் அவர்களுக்கும் கோரிக்கை வைத்தார். மேலும் மேயர் அவர்கள் பதில் கூறும்போது, நிதிநிலை காலதாமதம் ஏற்படும் சூழ்நிலையில் விரைவில் உங்களுடைய பகுதி மக்களின் பிரச்சினைகளையும் நுங்கம்பாக்கம் சுரங்கப்பாதையும் விரைவில் முடிக்கப்படும் என பதில் அளித்துள்ளார். மீண்டும் மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் மேயரிடம் தெரிவிக்கும் போது, மழைக்காலங்களில் ஒரு சில இடங்களில் மழைநீர் வெளியேறாமல் மக்கள் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாக்கப்படுகின்றன. இப்பிரச்சினைகளுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார்.
மதிப்புக்குரிய மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம், வார்டு எண் நூற்றி ஒன்பது.
திருக்குறள்: அறனிழுக்கா அல்லவை நீக்கி மறனிழுக்கா மானம் உடையது அரசு. விளக்கம்: குடிமக்களுக்கு வேண்டியவற்றை செய்து கொடுத்தும் சமுதாயத்தை மேன்மையுற செய்யும் அரசையும் அரசனையும் இவ்வுலக உயிர்கள் அடைக்கலமாக கொண்டு வாழும். மதிப்பிற்குரிய மேயர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய துணை மேயர் அவர்களுக்கும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் புதிய ஆணையாளரா ஆணையாளராக பொறுப்பேற்றிருக்கும் ஆணையாளர் அவர்களுக்கும் இனிய காலை வணக்கம். நான் மாமன்ற உறுப்பினராக பதவியேற்றது முதல் பல முறை இந்த மாமன்ற கூட்டத்தில் இந்த கேள்வியை முன்வைத்தேன். இப்பொழுதும் இந்த கேள்வியை முன்வைக்கிறேன். நுங்கம்பாக்கம் சுரங்கப்பாதை குண்டும் குழியுமாக மிகவும் சிதிலமடைந்து காணப்படுகிறது. நான் அனைத்து அதிகாரிகளிடமும் தொடர்பு கொண்டு இந்த சுரங்க பாதையை சீரமைத்து தரும்படி கேட்டேன். ஆனால் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சுரங்கப்பாதையின் பக்கவாட்டு சுவர்களில் மழை காலங்களில் தண்ணீர் வெளியேறிக் கொண்டே இருக்கிறது. அதற்கும் அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டு கேட்டால் வெயில் காலங்களில் சீர் செய்து தருகிறோம் என்கின்றனர். ஆனால் நான் மாமன்ற உறுப்பினர் ஆகிய இந்த இரண்டரை வருட காலங்களில் இதே நிலைதான் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு இனியாவது இதற்கு இனியாவது துரித நடவடிக்கை எடுக்கப்படுமா, இல்லை இதே நிலைதான் தொடர்ந்து நீடிக்குமா?
மண்டலம் ஒன்பது வார்டு நூற்றி ஒன்பதுக்குட்பட்ட நுங்கம்பாக்கம் சுரங்கப்பாதையில் வாகன போக்குவரத்து தங்கு தடையின்றி செல்வதற்கு ஏதுவாக அவ்வப்பொழுது பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சுரங்கப்பாதையில் பக்கவாட்டு சுவர்கள் மற்றும் மேற்பரப்பில் ஏற்படும் கசிவுகள் பாலியூரித்தீன் இன்ஜெக்ஷன் கிரவுட்டிங் மூலம் தடுக்கப்பட்டு வருகிறது. பாலியூரித்தீன் இன்ஜெக்ஷன் கிரவுட்டிங் மூலம் நீர் கசிவுகள் தடுக்கப்பட்ட இடங்களில் மைக்ரோ கான்கிரீட் மூலம் பள்ளங்கள் சரி செய்யப்பட்டு வருகிறது. எனினும் சரி செய்யப்பட்ட இடத்திற்கு அருகே மீண்டும் நீர்க்கசிவு ஏற்படுகிறது. இதற்காக நுங்கம்பாக்கம் சுரங்கப்பாதை சாலையை சீரமைக்க ரூபாய் ஒன்று புள்ளி நான்கு ஒன்பது கோடிக்கு மதிப்பீடு தயாரிக்கப்பட்டுள்ளது. சுரங்கப்பாதையில் மேற்பரப்பு மற்றும் பக்கவாட்டு சுவர்களில் ஏற்படும் நீர்க்கசிவுகளை தடுக்கவும் குறுகிய கால நேரத்தில் சுரங்கப்பாதையில் மேற்பரப்பு அக பரப்பை அகற்றிவிட்டு மீண்டும் மேற்பரப்பு அமைக்க ஐஐடி மெட்ராஸ் தொழில்நுட்ப ஆலோசனை அளிக்க கோரி பன்னெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாளிட்ட கடிதம் அனுப்பப்பட்டது. ஐஐடி மெட்ராஸ் ஆலோசனை வழங்க இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாளிட்ட கடிதம் மூலம் இரண்டு மாத கால அவகாசம் கோரி உள்ளது. அதன் அடிப்படையில் மறுமதிப்பீடு தயாரிக்கப்பட்டு நிர்வாக அனுமதி பெற்று ஒப்பந்த புள்ளி கோரி பணிகள் துவங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேம், ஒரே ஒரு துணை கேள்வி மட்டும் மேயர் மேம் அவர்களே. எங்கள் வார்டில் பார்த்தீங்கன்னா இந்த மிக்ஜாம் புயலில் நான் மன்ற மீட்டிங்லேயே சொல்லியிருந்தேன், மார்பளவு தண்ணி தேங்கி இருந்ததுன்னு சொல்லிட்டு. இங்கே பெருநகர சென்னை மாநகராட்சியிலும் எங்களுடைய அதிகாரி மூ மூலமாக வந்து நாங்கள் வந்து பதினைந்து இடத்துல வந்து ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் மழைநீர் வடிகால்வாய் போட சொல்லி கேட்டிருந்தோம். ஆனால் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக முதல்ல அஞ்சு மட்டும் கொடுங்க, அஞ்சு தெரு மட்டும் கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது அஞ்சு தெருவும் நான் கொடுத்துருந்தேன். ஏன்னா மிக்ஜாம் புயல் வந்தது டிசம்பர் மாதம், நம்ம இப்போ இருக்கிறது ஜூலை மாதம் முப்பதாம் தேதி. ஆக கிட்டத்தட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏழு மாதம் ஆகுது. இது வரைக்குமே அது என்ன ப்ராசஸ்ல இருக்கு எதுவுமே தெரியல. ஆர்டிசி கிட்ட இருக்குன்னு சொல்றாங்க, போயிட்டு இருக்குன்றாங்க, ப்ராசஸ்ல இருக்கு, டிராயிங் போயிட்டு இருக்கு, இந்த ஸ்பெஷல் ப்ராஜெக்ட்ல வருதுன்னு சொல்றாங்க. ஆனா நம்ம பாத்தீங்கன்னா ஆகஸ்ட்ல ஸ்டார்ட் பண்ணாலுமே நம்மளால வந்து டிசம்பர்லக்குள்ள கட்டி முடிக்கவே முடியாது. ஏன்னா என்னோட வார்டு மக்கள் கிட்ட நான் பதில் சொல்ல வேண்டிய நிலைமையில இருக்கேன். அதனால இந்த கேள்விக்கு மதிப்பிற்குரிய மேயர் மேயர் மேடம் அவர்கள் வந்து எனக்கு பதில் தரணும்.
மன்ற உறுப்பினர் அவர்கள் தெரிவிப்பது போல ப பல்வேறு மாமன்ற உறுப்பினர்களோட கோரிக்கையாகவும் இது இருக்கிறது. மழைநீர் வடிகாலை பொறுத்த வரைக்கும் சென்னை முழுவதுமாக நம்மளுக்கு நிதி வந்து தேவையான அளவுக்கு இல்லை. பட் இருந்த நிதியில வந்து எந்தெந்த பகுதிகள்லாம் அதிக லோ லைன் ஏரியாவாக இருக்கிறது, இப்போ சில பகுதிகளில் வந்து முட்டி வரைக்கும் நிற்கும், சில பகுதிகளில் இடுப்பு வரைக்கும் நிற்கும், சில பகுதிகளில் போட் விடுற அளவுக்கு நிற்கும். ஸோ இந்த மாதிரி சூழல்களை வந்து ஆய்வு செய்து ஃபீசிபிலிட்டி ஸ்டடி பண்ணிட்டு முதற்கட்டமாக எங்கெங்கெல்லாம் பணிகள் முடிக்கப்பட வேண்டுமோ அந்த பகுதிகளெல்லாம் முடிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் நிறைய மாமன்ற உறுப்பினர்கள் வந்து இன்டீரியர் ரோட்ஸ்ல சில பகுதிகளில் தண்ணி நிற்குது அப்படின்றத தெரிவித்திருக்கீங்க. ஸோ அந்த பகுதிகள்லாம் ஆல்ரெடி இருக்க ட்ரெயின்ஸ்ல தூர்வார சொல்லியிருக்கோம், இல்லைன்னா ஜூட் பைப் மூலியமா தண்ணி வெளியேறதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ண சொல்லியிருக்கோம். மன்ற உறுப்பினர் வந்து உங்க வார்டில் இருக்கக்கூடிய அஹ், மழைநீர் வடிகால் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ ஆர்டிசி லெவலில் அது இருக்கும். அதுக்கான மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு அந்த பணிகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்றத தெரிவித்துக்கிறேன். இருந்தாலும் உங்கள் பகுதிகள் வந்து ஒரு முறை ஆர்டிசி அவர்கள் நேரில் ஆய்வு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
டிசம்பர்ல வேற எதனா புயல் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் மழைநீர் வடிகால்வாய் போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா மக்கள் வந்து கண்டிப்பா போராட்டம் பண்ணியே தீருவாங்க. அது முன்னாடியே சொல்லிட்டாங்க, எல்லா அசோசியேஷன்ல இருந்தும் சொல்லிட்டாங்க. அதனால இந்த பதிவு வந்து இந்த மன்றத்துல பதிவு பண்றேன். நன்றி மேயர் அவர்களே.